அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி விரதம் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தசி நாளையே மகா சிவராத்திரி என்று போற்றி நம்ம வணங்குகின்றோம். பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விட்டன. இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைச்சு பூஜை செய்தாள். 4 ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி அர்ச்சனை செய்தாள். அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகின்றது. இந்த பூஜையின் முடிவில் பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அவரிடம் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வரம் கேட்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். இதே போல மகாவிஷ்ணு பிரம்மனிடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக உயர்ந்து நின்றார். அதில் ஈசனின் முடியையோ அடியையோ யார் பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சொல்லப்பட்டது. இதையடுத்து பிரம்மதேவன் அன்னப்பறவை உருவம் கொண்டு முடியை தேடி போனார். மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர். இந்த கோலத்தையே லிங்கோத்பவ கோலம் என்பார்கள். அந்த நேரம்தான் லிங்கோத்பவ நேரம். மகா சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்கின்றார்கள். சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். இவர்கள்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு இதில் இல்லை. வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது, 100 அஸ்வமேத யாகம் செய்வது, பல முறை கங்கையில் நீராடுவது
ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்துக்கு ஈடாகாது. நன்றி, வணக்கம். நாமும் சிவராத்திரி விரதம் இருந்து இயேசுவின் அருளை பெறுவோம். சிவராத்திரி விரதம் இருப்பது எப்படி என்பதை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.